ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து Arasi Kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, வித்தியாசமான முறையில் கருவாட்டு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ஒன்றரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூனுக்கு மிளகு போட்டு வறுத்துக்கலாம். நல்லா ஒரு தோலோட ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துக்குவோம். அதில் ஒரு அரை முக்கால் ஸ்பூனு சின்ன சீரகம் அதோடு சேர்த்து வறுத்துக்குவோம். அதோட கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வந்து நல்லா வறுத்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இதோட கொஞ்சம் போல் தேங்காயும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக எல்லாமே ஆயில் இல்லாமல் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாயை சூடானதும் ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் வந்து சூடாகிடுச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்குவோம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் போல் மஞ்சள்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். ஆயில் வந்து நல்லா திரண்டு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து புளி எடுத்து வச்சுக்குவோம். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு லெமன் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்குவோம். எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து குழம்பு தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து முட்டை முருங்கைக்காய் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டுக்கேன். லாஸ்ட்லேயே முட்டையும் மாங்காவும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ வறுத்தது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். வறுத்து வச்சது எல்லாமே அரைச்சிக்கிட்டாச்சு.
குழம்பு பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு, எண்ணெய் மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கருவாடு போடுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் குழம்பு எடுத்துக்க போகிறேன். ஒருத்தவங்க கருவாடு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாங்காயை போட்டுக்கலாம். எல்லா மாங்காயும் போட்டால் கரைஞ்சிரும். ஒரு மூணு துண்டு மட்டும் போட்டிருக்கேன் இந்த புளி குழம்புக்காக வேண்டி. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா காரமாக இருந்தால் தாங்க சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. அதனால தான் மிளகு நிறையா வச்சேன். மிளகு வச்சுருந்தா செம்மையாக இருக்கும். இப்போ வந்து பாக்கி நாலு துண்டு மாங்காயை தூக்கி இதில் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி வச்ச கருவாடையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ இதில் மாற்றிக்கிட்டேன்னா இப்போ நல்லா வந்து மாங்காய் கருவாடெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா எப்போவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுன்னா, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிச்சதுன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.